Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: பயப்படாதேயுங்கள், விசுவாசமுள்ளவர்களாயிருங்கள். ஆதார வசனம் சங்கீதம் 57:2. எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். கர்த்தருக்காக காத்திருக்கும் விசுவாச மக்களே, மேற்கண்ட வசனத்தில் மூன்று பகுதிகளை காணலாம். சில மாதங்களுக்கு முன்பு இது நான் கொடுத்திருந்தேன். ஆனால் வித்தியாசமாக இந்த தடவை ஆவியானவர் பேசுகிறார். தாவீதின் நம்பிக்கை, தாவீதின் பார்வை, தேவனை குறித்த பார்வை, அறிவு, மூன்றாவது தேவனுடைய செயல். இந்த மூன்றையும் இதில் நாம் பார்க்கலாம். அதாவது நம்முடைய நம்பிக்கை, தேவனை குறித்த அறிவு, அவர் எப்படிப்பட்டவர் என்பதில், இறுதியில் நம்முடைய செயல். யார் சொன்னார்கள் அவர் எப்படிப்பட்டவர் என்பது தெரியாமல் அவருடைய வார்த்தையை நம்ம நம்ப மாட்டோம். ஐயோ, அவர் பணக்காரருங்க, மனமும் உண்டு பணமும் உண்டு, சொன்னபடி செய்வாருங்க, அவர் தான் சொன்னார் எனக்கு 10,000 ரூபா கொடுக்குறேன்னு ஒரு வாரம் கழித்து என்று நம்பிக்கையோடு அந்த நாளில் போய் நிற்கிறோம் அல்லவா? அப்போ அவர் எப்படிப்பட்டவர் என்று தெரியாமல் எப்படி நாம் நம்ப முடியும் வார்த்தையை? முதலில் அவர் எப்படிப்பட்டவர், என்ன கேள்விப்பட்டிருக்கிறோம், என்ன பார்த்திருக்கிறோம், இந்த மூன்று நமக்கு அவசியம். ஒரு மனிதனிடமே நாம் இப்படி இருப்போம் என்றால் நம்மையல்லவா அவர் உண்டாக்கினார், உருவாக்கி வருகிறார். மூன்றுமே அவசியம். ஒரு வெற்றியுள்ள வாழ்வு வாழ வேண்டும் விரும்புகிற மக்களுக்கு இந்த மூன்றும் தனித்தனியாக செயல்படுவதல்ல, ஒன்றுக்கு ஒன்று துணை செய்வது. ஒருவர் எப்படிப்பட்டவர், கர்த்தர் எப்படிப்பட்டவர், தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அறியாமல் புரியாமல் ஒரு வார்த்தையை நம்மால் நம்ப முடியாது. அடுத்து சாட்சிகள் உண்டு. ஓ, அவங்களுக்கு செஞ்சுருக்காங்க, அப்போ செஞ்சுருக்காங்க, இப்படி செஞ்சுருக்காங்க, அப்போ எனக்கும் செய்வார். அவர் எத்தனை முறை வேண்டுமானாலும் செய்வார். நம்பிக்கை வலுப்பெறுகிறது. மூன்றாவது, நாம் அந்த நம்பிக்கை செயலில் காட்ட வேண்டும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. நாம் காட்ட வேண்டும், கிரியில் காட்ட வேண்டும், அறிக்கை செய்ய வேண்டும், ஜெபிக்க வேண்டும், நம்ப வேண்டும், காத்திருக்க வேண்டும். காத்திருக்கும் போது சந்தோஷமாக இருக்க வேண்டும். இதெல்லாம் சிரமம்தான், ஆனால் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நமக்குள்ள சகலமும் அவர் செய்து முடித்து நிறைவேற்றுவார். சாதாரண காரியம் அல்ல, கிரகிக்க முடியாத பெரிய காரியம், அதிசயங்களை செய்கிறவர். தாவீது எப்படி இத்தனை இக்கட்டுகளிலும் பாடுகளிலும் பெற்ற மகனை அப்சலோமே துரத்துகிறான், ஏமாற்றுகிறான். அவனால் இப்படி உறுதியாக நிற்க முடிகிறது என்றால் அவன் சிறுக சிறுக சம்பாதித்து சேர்த்து வைத்த தேவனை பற்றிய அறிவு, அவர் தந்த வாக்குகள், கூடவே இவைகளை தூண்டிவிட்டது வேதத்தில் உள்ள சாட்சிகள். எனக்கு செய்வார், அன்று செய்தவர் இன்றும் செய்வார். சிங்கத்திலிருந்து நான் ஆட்டுக்குட்டியை காப்பாற்றினேன், கரடியிலிருந்து என்னை காப்பாற்ற வைத்தார், அப்போ என்னால் முடியும். அவனுக்குள்ள சாட்சிகள், வெளியில் இருக்கிற சாட்சிகள், அதுதான் அவனை பலப்படுத்தினது. அன்று அவர்களுக்கு செய்திருப்பார் என்றால் இக்காலத்தில் கர்த்தர் ஏன் எனக்கு செய்ய மாட்டார்? அவன் யோசித்தான், வெற்றி பெற்றான். நீங்களும் அப்படி யோசிக்க வேண்டும், வெற்றி பெறுவீர்கள்.
செய்வார் என்ற உறுதி. ஆகையால் இவற்றையெல்லாம் வெற்றியாக மாற்றிக்கொண்டவன் நமக்கு செய்வதாக சொத்தாக எழுதி வைத்து போனான். சங்கீதங்களில் சங்கீதம் 119:1-2 ஒரு நிவாரணம், உடனடி நிவாரணம் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய வசனங்கள். ரெண்டாவது வசனம், அவருடைய சாட்சிகளை கை கொண்டவருடைய முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். சாட்சி இருக்கிறதுல படித்து பாருங்கள், எத்தனை சாட்சிகள், மணலத்தனையான சாட்சி. அவனும் தாவீதும் சாட்சியாக நிற்கிறான். சத்திய வேதத்தில் தாவீது கடைப்பிடித்த கட்டளை, சாட்சிகளை பார்த்து கற்றுக்கொண்டது என்னவென்றால், அபிஷேகம் பண்ணின மேல் கை போடாதே. ஆண்டவருடைய கட்டளை இறுதி வரை அப்படியே இருந்தானே. உன் தேவனாகிய கர்த்தர் தவிர வேறு ஒரு தேவன் உனக்கு உண்டாயிருக்க வேண்டாம். அவர் உன்னை விட்டு விலகிறதும் இல்லை, கைவிடுகிறதும் இல்லை. மூன்றை இறுக பிடித்தான். இவைகள் அவனுக்கு பரம்பரை சொத்து போல காத்து கொண்டான். அப்படியே கீழ்ப்படிந்தான், நம்பினான், இதன் அடிப்படையில் செயல்பட்டான். குழியிலிருந்து தூக்கி எடுத்தது போல உயர்தலங்களிலே வைத்தார் கர்த்தர். இஸ்ரவேல் மக்களுக்கு மகுடமாக பின்வரும் ராஜாக்களுக்கு ரோல் மாடலாக வைத்தார். என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று கர்த்தரை சாட்சி கொடுத்தார் தாவீதை பற்றி. தாவீதும் மனிதன்தான், தவறுகள் செய்தான், பலவீனப்பட்டவன் என்பதை ஒத்துக்கொண்டான். தனக்கு லிமிட்டேஷன் உண்டு, வரையறுக்கப்பட்ட எல்லை உண்டு என்பதை அறிந்திருந்தான். நமக்கும் அப்படித்தான். நாம் மனிதர்கள் தான், தெய்வமாக முடியாது. நான் இவ்வளவு கண்ட்ரோலில் இருந்து நான் பரிசுத்தன் என்று காட்டுகிறேன் பார் என்றெல்லாம் முயற்சி எடுக்காதீர்கள். என்ன உங்களுக்கு கிருபை கொடுத்திருக்கிறாரோ அந்த எல்லைக்குள் இருங்கள். அந்த எல்லையெல்லாம் சர்வ ஞானி சர்வத்தையும் தன்னுள்ளே வைத்திருக்கும் அனந்த ஞானம் கொண்டவரே தனக்கு முதலும் முடிவும் என்று ஏற்றிருந்தான். நாமும் அப்படித்தான் இருக்க வேண்டும். தாவீதை பற்றி சொல்லிக்கொண்டு வரும் பொழுதெல்லாம் உங்களுக்கு பற்றி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆகவே வெற்றி பெற்ற ராஜா என்பது மட்டுமல்ல, சாட்சி உள்ளவனாக கர்த்தர் வைத்தார். தாவீதின் குமாரன், தாவீதின் ராஜா, தாவீதின் கிளை எனப்பட்டவர், ஈசாயின் அடிமரம் என்று கர்த்தர் தன்னை அழைப்பதில் ஆனந்தம் கொண்டார். கேட்டீர்களா? தாவீதுக்கு புல்லுள்ள இடங்களில் கொண்டு போய் போனாலும் சரி, மரண பள்ளத்தாக்கில் நடந்தாலும் சரி, இரண்டையும் ஒன்றாக பார்க்க பழகி கொண்டவன் இவன் தான்ங்க வெற்றியாளன். ஆகையால் மகா ஸ்லாக்கியம் பெற்ற போதும், ஏராளமான சொத்துக்கள் குவிந்த போதும், ஆசீர்வாதங்கள் கிடைத்த போதும், கர்த்தாவே உம் கரத்திலிருந்து பெற்றோம், ஆகையால் காணிக்கையாக உமக்கே படைக்கிறோம் என்றான். உம் கரத்தில் பெற்று உமக்கே கொடுக்கிறோம் என்பது தெளிவாக இருந்ததால் மரண பள்ளத்தாக்கு அவனை ஒன்று செய்ய முடியவில்லை. மரண பள்ளத்தாக்கு போன்ற சூழ்நிலையும் அவன் அந்த ஜீவ நம்பிக்கையை கைவிடவில்லை. எவைகளை? அவரை பற்றிய அறிவும் அவர் கொடுத்த வாக்கும் பேசுகிறது.
அதனால தான் சொல்லுகிறான், என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தி ஆயத்தம் பண்ணினீர், நன்மையும் கிருபையும் ஜீவிய காலமெல்லாம் தொடரும் என்றார். எப்பொழுது? இக்கட்டான சூழ்நிலை இருக்கும் பொழுது இப்படி அறிக்கை செய்கிறான். நம்பிக்கையை அறிக்கை செய்வதில் அவர் ஒரு நாள் வெட்கப்பட்டதில்லை, பின்வாங்கி போனதும் இல்லை. நாமும் இந்த கண்ணோட்டத்தான் நாம் வாழ்வை பார்க்க பழகி கொள்ள வேண்டும். நாம் தான் முயற்சி எடுக்க வேண்டும், வழக்கமாக்கி கொள்ள வேண்டும். நான் ஒவ்வொரு செய்தியிலும் சொல்லி வருவது இதுதான், நம்பிக்கையை விடாதீர்கள், அறிக்கையை விடாதீர்கள், மனசார அறிக்கை பண்ணுங்கள். அறிக்கை பண்ணுன்னா அப்படி கிடைக்குமோ? அப்படி அல்ல. நீர் கர்த்தரை நீங்கள் நேசித்தது உண்டானால், அவர் மேல் பாசம் இருப்பது உண்டானால், நீங்கள் அறிக்கை செய்வதில் சோர்ந்து போக மாட்டீர்கள். இவைகளை நமக்காக வேறு ஒருவர் செய்ய முடியாது. அவனவன் நிழல் அவனவனோடு தான் இருக்கும். தாவீதின் அறிக்கை ஒரு சிலர் மட்டும் நான் வாசித்து காட்டு, அவன் அறிக்கையை பாருங்கள். இது இக்கட்டான சூழ்நிலையை சொல்லுகிறான். இக்கட்டான சூழ்நிலை யாரானாலும் ஓடி போய் விடுவார்கள், மரித்து போயிருப்பார்கள். சங்கீதம் 27:13-14 சொல்லுகிறான், நானோ ஜீவனுள்ள ஒரு தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்திருந்தால் கெட்டு போயிருப்பேன். ஜீவனுள்ள தேசம் என்பது பரமதேசம். நான் அங்கே நடப்பேன், இங்கேயும் வாழ்வேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருந்தது, ஆகையால் நான் கெடவில்லை என்கிறான். அடுத்து நமக்கு எழுதி வைத்து போகிறான், கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்த கர்த்தருக்கே காத்திரு. கேட்டீர்களா? அந்த ஒரு தனம் நமக்கு வர வேண்டும். சங்கீதம் 119:92 அவன் சொல்கிறான், அவருடைய வசனத்தை பற்றி சொல்கிறான், உமது வேதம் என் மனம் மகிழ்ச்சியாயிராதிருந்திருந்தால் நான் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். வேதம் என்பது என்ன? அவருடைய வார்த்தை, அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய சாட்சிகள், இதெல்லாம் எனக்கு மன மகிழ்ச்சியை கொடுத்ததுனால இன்னும் நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறான். கேட்டீர்களா? சங்கீதம் 141:8 நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். அதில் இக்கட்டான சூழ்நிலை, அந்த சூழ்நிலையை கேட்டால் நமக்கே பயமாக இருக்கிறது. அதில் ஏழாவது 141வது சங்கீதம் 7வது வசனம், பூமியில் மேல் ஒருவன் மரத்தை வெட்டி பிளக்கிறது போல எங்களை எலும்புகள் பாதாள வாய்க்கு நேராக சிதறடிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய துன்பத்தை சொல்கிறான், அவன் வேதனையை சொல்கிறான், ஆத்மா உடைந்து போனதை சொல்கிறான். அடுத்த வசனம் சொல்கிறான் பாருங்க, ஆனாலும் ஆண்டவராகிய கர்த்தாவே, என் கண்கள் உம்மை நோக்கி இருக்கிறது, உம்மை நம்பி இருக்கிறேன், என் ஆத்துமாவை வெறுமையாக விடாதே. விட்டாரா? தேற்றினாரே, எல்லாருக்கும் சாட்சியாக வைத்தாரே. தாவீதை பேசாமல் எந்த ஒரு இதையும் முடிக்க முடியாது, அப்படி வைத்தாரே. வேதம் நம்மளை உற்சாகப்படுத்துகிறது. எப்படி? இறுதி வரை நாம் அந்த ஜீவ நம்பிக்கையை பிடித்து கொண்டு இயேசுவையே நோக்கி கொண்டு நடப்போம். அவனுக்கு வராத, தாவீதுக்கு வராத கஷ்டமா? யோபுக்கு வராத கஷ்டமா?
அப்படி பிடித்து கொண்டு நடந்தால் இடறி விழ வாய்ப்பில்லை, வெட்கப்பட்டு போக, தோற்று போக வாய்ப்பு இல்லை என்கிறது வேதம். சாட்சிகளும் அதைத்தான் சொல்கிறது. இந்த வார்த்தைகளுக்கு, ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு என்டோர்ஸ்மெண்ட் ஏதும் தேவையில்லை. கர்த்தரின் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள், வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னது வெளிச்சம் பிறப்பித்த வார்த்தைகள். அது உண்டாக்கின வார்த்தைகள், பிறப்பித்த வார்த்தைகள், படைத்த வாயிலிருந்து வந்த வார்த்தைகள். உங்களுக்கு கிடைத்த வார்த்தைகள், நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் வார்த்தைகள் கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்பட்டது. நாம் அவரை அறிகிற அறிவில் தினமும் தேரும் போதும், அவர் கொடுத்த ரேமா வார்த்தை கையில் இருக்கும் போதும், நம் இருதயமாகிய நல்ல நிலத்தில் விதைத்து அறிக்கை செய்வது, ஜெபம் செய்வது, ஸ்தோத்திரம் செய்வது, அவரது நேரத்திற்கு காத்திருக்கிறதல், இதுதான் பாய்ச்சுகிற தண்ணீர். விதைக்க வேண்டும் நம்பிக்கையோடு. நான் எடுத்துக்கொண்டேன், எனக்கு அப்பா செய்து முடிப்பார். விதைத்து விட்டு இதையெல்லாம் செய்யுங்கள், தண்ணீர் பாய்ச்சுங்கள், கர்த்தர் விளைய செய்வார். விளைய செய்கிறது அவர்தான். நம்முடைய பலவீனம் அறிவார். நாம் தான் சோர்ந்து போவோம், அவர் சோர்ந்து போக மாட்டார். இதை ஏன் செய்யலை, அதை ஏன் செய்யலை, அது எப்படி நீ இருக்கலை என்று அவர் கையில் பிரம்பு வைத்து கொண்டிருக்கிறவர் அல்ல. தகப்பனுங்க, உங்கள் தகப்பன் பலன் கொடுப்பார். மகனே மகளே எழும்பு, என் கையை பிடித்து கொண்டு எழும்பு என்று கரத்தை நீட்டுவார். பிடித்து கொள்ளுங்கள், அதுதான் வார்த்தை. தூக்கி சுமப்பார், ஜெபிக்க வைப்பார், காரியத்தை செய்து முடிப்பார். நீதி உள்ள தேவன், அவர் ஜெபிக்க வைப்பார். உங்க பலன் அவர் அறிவார், பலவீனம் அவர் அறிவார். அதற்காக நாம் படுத்து கொண்டிருக்க கூடாது. அப்போ வெளிப்படுத்தல் 3:8 சொல்கிறார் அல்லவா, உனக்கு சிறிது பலன் இருந்தும் நீ என் வார்த்தையை மறுதலியாமல் கை கொண்டபடியால் இதோ நான் திறந்த வாசலை உனக்கு வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். கேட்டீர்களா? அவருடைய வாசலை ஒருவனும் பூட்டுவதில்லை. நீ யார்? பணக்காரனா? நீ பெந்தகோஸ்தா? நீ சிஎஸ்சியில் வந்தவனா? நீ வெளியே நில், எவனும் சொல்ல முடியாது. நீங்கள் நேராக உள்ளே போகலாம். எப்பேற்பட்ட ஸ்லாக்கியம்! பிரச்சனை உச்சகட்டம், பாடுகள் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, எல்லாத்தையும் விட்டு விடலாம் என்பது போல் இருக்கிறதா? விட்டு விடாதீர்கள். இதுதான் கர்த்தர் செய்து முடித்து விட்டார் என்பதற்கு அறிகுறி, அடையாளம். எல்லா திறனையும் சேர்த்து கொண்டு பிசாசு எழுப்பி நிற்பான். இதை விடக்கூடாது, லாஸ்ட் பாயிண்ட்டை விடக்கூடாது, கண்ணை மறைச்சிடணும், ஜெபிக்க விடக்கூடாது என்று நீங்கள் அதை இருக்க பிடித்து கொள்ளுங்கள். பிசாசின் உச்சகட்டம், ஆமானி உச்சகட்டம் என்ன செய்தார்? 127 நாடுகளுக்கு யூதர்களை அழியுங்கள் என்று ராஜாவுடைய முத்திரை மோதிரத்தை வைத்து லெட்டர் அனுப்பிட்டான். மொர்தெகாய்க்கு தூக்கு மரமும் செய்துவிட்டு எல்லாம் முடித்தது. உச்சகட்டம் ஆண்டவர் செய்து முடித்து விட்டார். என்ன முடித்து விட்டார்? யூதர்களுக்கு விடுதலை. அவர்கள் என்று அழிக்க வேண்டும் என்றார்கள். அது பூரி பண்டிகை. இவனுடைய வீடு எல்லாம் மொர்தெகாய்க்கு வர வேண்டும். அது ஏற்கனவே அவர் செய்து முடித்து விட்டார். அதை திரையை திறந்து காட்டுவதற்கு முன் இவன் உச்சகட்டத்தை காண்பித்தான். அதை நம்பாதீர்கள். பிசாசின் உச்சகட்டத்தை நம்பாதீர்கள். ஒரு நாள் ஜெபத்தை விட்டு விடாதீர்கள். உங்கள் நம்பிக்கையை விட்டு விடாதீர்கள்.
ஆண்டவர் எல்லாம் மாறுதலையாக முடிக்கவில்லையா? அவன் செய்த தூக்கு மரத்தில் அவனையே போடவில்லையா? 127 நாடுகளில் தூதர்கள் பூரி கொண்டாட்டத்தை கொண்டாடவில்லையா? அப்படிதான் உங்களுக்கு நடக்கும். ஏற்ற காலத்தில் அறுப்பீர்கள், 100 மடங்கு பலன் பெறுவீர்கள். வேதத்தின் சாட்சிகள் இதைத்தான் சொல்லுகின்றன. மார்க் 5:36 யாவீர் உங்களுக்கு தெரிந்ததுதான். யாவீருடைய மகள் வந்து இறப்பதற்கு முன் வாரும் என்று கேட்டால் அவர் வந்து கொண்டு தான் இருந்தார். கொஞ்சம் லேட்டாகிவிட்டது. வீட்டிலிருந்து சமாச்சாரம் வருகிற. என்ன சமாச்சாரம்? பிள்ளை இறந்து விட்டாள். நிஜமாவே இறந்து விட்டாள். இதை கேட்டதும் இயேசு அவனை பார்த்து, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய். இறந்து விட்டாள் என்று செய்தி வந்துவிட்டது. போதகரை வருத்தப்படுத்தாதீர்கள் என்று அவர் சொல்கிறார்கள். ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார்? பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. போதகரை வருத்தப்பட ஜெபிக்காத, இனி ஜெபிச்சு என்ன பிரயோஜனம்? வயசாகிவிட்டது, இனியா உனக்கு திருமணம்? வயசாகிவிட்டது, இனியா உனக்கு குழந்தை பிறக்க போகிறது? இனிமேலா நீ சம்பாதித்து எல்லாம் பண்ண போகிறாய். நான் உங்களுக்கு சொல்கிறேன், உலகத்தில் இருக்கிற பெரிய பெரிய பிராண்டட் கம்பெனிகள், பெரிய பெரிய தொழிலதிபர்கள் 65 வயதுக்கு மேல் தான் ஸ்தாபித்திருக்கிறார்கள். அது இருக்கட்டும் உலகத்தில். அவர் பயப்படாதே, நீ விசுவாசம் உள்ளவனாயிரு என்றார். ஆனால் நிஜம் என்ன சொல்லுகிறது? இறந்து விட்டது என்று. அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி ஜெபிச்சு என்ன பிரயோஜனம்? போனையா சர்ச்சுக்கு போனையா காணிக்கை போட்டையா திரும்பி வந்தவன் ஏதோ கிறிஸ்தவனாக இரு. வேண்டாம் மக்களே, அவனுடைய பேச்சை கேட்காதீர்கள். இன்னும் பலப்படுங்கள், இன்னும் துதிப்பேன் என்று சொல்லுங்கள். அப்படித்தானே சொன்னான். சங்கீதம் 119 எடுத்து பாருங்கள். இன்னும் என் தேவனை துதிப்பேன், என் முகத்துக்கு ரட்சிப்பாய் இருக்கிறவரை இன்னும் நான் தேடுவேன் என்று தானே சொன்னான். இன்னும் இன்னும்னே என்ன அர்த்தம்? என்னால் முடியல, ஆனால் நான் செய்வேன். வந்தார், உயிர்ப்பித்து கொடுத்தாரே. அப்படி உங்களுக்கு சகலத்தை உயிர்ப்பித்து கொடுப்பார், சரீரத்தை உயிர்ப்பித்து கொடுப்பார். உங்களை பழைய மேன்மையை கொண்டு வந்து நிறுத்துவார். உங்களுக்கு மேன்மை பழசு இல்லை என்றால் அவர் என்ன மேன்மை வைத்திருக்கிறாரோ அதை கொண்டு வந்து வைப்பார். உங்களுக்கு சகலம் உயிர்ப்பிக்கப்படும், சம்பூரணமாய் கொடுப்பார். பயப்படாதீர்கள். நம்பிக்கையை தூசி தட்டி எடுங்கள், நில்லுங்கள். பலன் கொண்டு அவருடைய பலன் இருக்கிறது. காலைதோறும் புத்தம் புது கிருபை. அந்த கிருபை எதற்காக? நிற்பதற்கு, எதிர்கொள்வதற்கு, பேசுவதற்கு, ஜெபிப்பதற்கு, தினமும் கொடுக்கப்பட்ட வேலையை சுறுசுறுப்பாக செய்வதற்கு. ஹல்லேலூயா. உங்கள் தலையை உயர்த்துவார். இதுவல்ல உங்கள் வாழ்க்கை. ஜெபிக்கலாம். தகப்பனே, யாரிடம் போவோம்? ஜீவன் நம்பிக்கையை கொடுக்கும் வார்த்தையில் உம்மிடம்தானே இருக்கிறது. மரண பரியந்தம் நான் உடனே இருப்பேன் என்றல்லவா, வழி நடத்துவேன் என்று சொன்னவர் அல்லவா? உயிரோடு இருக்கிறேன், நீர் போதும், நீர் மாத்திரம் எங்களுக்கு போதும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனை, என் சிந்தனை பேச்சு, இதை தொடர்ந்த செயல். நான் யாரை நம்பி இருக்கிறேன், யாருடைய நிழலில் இருக்கிறேன் என்பதையே காட்டும். ஆமேன். ஹல்லேலூயா.